அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கிருபையின் சமாதானம் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியான் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் விசாரிக்கிறவர் தேவன். இந்த காரியத்தை குறித்து ஒன்று கொரிந்தியர் நாலாம் அதிகாரத்தில் நாலாவது வசனம். இங்கே பவுல் சொல்லுகிறார், என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் அதனாலே நான் நீதிமான் ஆகிறதில்லை, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு குற்ற உணர்வாக இந்த உள்ள இந்த உலகத்துக்கு உண்டான எந்த குற்ற உணர்வும் பவுல் இடத்துல இல்லை. அதனால் அவர் தன்னை குறித்து முழுமையாக அவர் அறிந்திருக்கிறார். நான் எந்த ஒரு குற்றமான காரியம் எடுத்து கண்டுபிடிக்க முடியாது, அப்படி என்கிட்ட என்ன பலவீனம் இருக்குன்னு அது என்ன எனக்கு வந்து அறிய முடியாத அளவுக்கு நான் பர்ஃபெக்ட் ஆனவன் தான். ஆனாலும் அதனால் நான் வந்து நீதிமானாகும்னா அது முடியாது. ஏனென்றால் என்னை நியாயம் விசாரிக்கிறவர் அவர் கர்த்தரே. விசாரிக்கிறது எனக்கு இல்லாமல். ஏன்னா ஏன் அப்படி கர்த்தரேன்னு சொல்கிறாருன்னா, நம்ம எப்பொழுதும் உலகத்துடைய நீதியின்படி தான் நம்ம பார்ப்போம். ஆனால் தேவனுடைய நீதி என்பது வேறு, பரலோக நீதி. அந்த பரலோக நீதி என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, Mathew ல சொல்றாரு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியின் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படுன்றார். தேவனுடைய ராஜ்யம் என்பது இந்த வேதத்தில் இருக்கிறத இந்த சத்தியத்தின்படியே இப்படி தான் இந்த வார்த்தை இருக்குது, இதன்படி தான் நடக்கணும் அப்படின்னு அதை மாறாமல் நாம் அதிலே நிலை நின்று அதன்படி நடக்கிறது நீதி. இதுதான் பரலோக நீதி. இந்த பரலோக நீதியின்படி தான் நம்மை விசாரிக்கிறதும் நியாயம் தீர்க்கிறது எல்லாமே. இங்கே ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் வசனம், இங்கே தாவீதை குறித்து சொல்லி இப்போ சொல்லப்படுகிறது. தாவீது பார்த்தீங்கன்னா அவன் போர் செய்யும்போது, பெலிஸ்தரோட போர் செய்யும்போதும் சரி, வேற தேசத்தோட ச அவன் சண்டைக்கு போகும்போதும் அதுக்கு முன்பாக கர்த்தரிடத்தில் கேட்டு அவர் உத்தரவு கொடுத்தாதான் அவன் போயிட்டு சண்டை போடுவான். அதே மாதிரி ஒரு இடத்திலும் தோல்வி இல்லாமல் தேவனை தேவன் அவனை எல்லா காரியத்திலிருந்தும் ஜெயத்தை கொடுத்தே நடத்தினார். அப்படிப்பட்ட தேவனிடத்துல தாவீது கேட்கிறார், உமக்காக ஒரு ஆலயத்தை நான் கட்டணும். இங்கே தேவன் என்ன சொல்றாருன்னா, அதான் ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் மூன்றாம் வசனம், ஆனாலும் தேவன் நீ என் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம், நீ யுத்த மனுஷனாய் இருந்து இரத்தத்தை சிந்தினாய் என்றார். யோசிச்சு பாருங்க, அவன் யுத்த மனுஷன்தான். அவனை யுத்தம் செய்ய போவதற்கு கர்த்தரிடத்துல கேட்காம அவன் போக மாட்டான். ஆனாலும் இங்கே கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, என் நாமத்தை கட்ட வேண்டாம், நீ யுத்த மனுஷனாய் இருந்து இரத்தத்தை சிந்தினாய் என்றார். இதை உலகபூர்வமாக நம்ம பார்க்கும்போது இந்த வார்த்தையில நமக்கு இடறல் உண்டாகும், ஒரு இடறல். ஆனால் இதுதான் பரலோக நீதி என்பது. இந்த நீதியின்படிதான் நியாயம் தீர்ப்பார். நம்மோடு விசாரிக்கிறதும் பார்த்தீங்கன்னா பரலோக நீதியின்படி தான். இங்கே அதை தான் இங்கே வந்து பவுல் சொல்கிற காரியத்தில் என்னிடத்துல இருந்து எந்த ஒரு காரியத்தையும் நாம் பார்க்கல. ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, அவர் அந்த அளவுக்கு தன்னை குறித்து அவர் அறிந்து வைத்திருந்தார். இந்த உலகத்துக்குடைய சிந்தனை இருக்கும்போது தான் எப்பவும் நம்மளை ஏதோ ஒரு காரியம் குற்றப்படுத்திகிட்டே இருக்கும். ஆனால் பவுலுக்குள்ள காரியம் அவர் முழுமையாக அவர் விசுவாசத்தில் ஆவிக்குள்ளாகவே இருந்ததுனால தான் அவரால் முழுமையாக அப்படி சொல்ல முடியுது. ஆனாலும் பரலோக நீதி என்று ஒன்று இருக்குதே, அதை தான் சொல்கிறார், என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. இதுதான் இதுக்குள்ளான காரியம். இந்த காரியத்திற்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவர் இருக்க தேவனே உம்முடைய நாமம் ஒன்றிக்க மகிமை உண்டாவதாக. ஆமென்.